வணக்கம். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருஷமான ஹேவிளம்பி வருஷம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு சில சந்தேகம் இருக்குது. என்னென்னா, சார் நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசியின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா, நாங்கள் எதை எடுத்து உங்கள் வீடியோவை பார்க்குறது அப்படின்னு நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ நான் சொல்கிறதுக்கு இருக்கேன். ஒரு ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா லக்னம் பெரிதா ராசி பெரிதானா லக்னம் தான் பிரதானம். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், உங்களுடைய ராசி தெரியும். ஆனால் அநேகம் பேருக்கு உங்களுடைய லக்னம் எது என்பது தெரியாது. லக்னத்தில் புள்ளியிலிருந்து தான் நம்முடைய வாழ்க்கையே இயங்குது. அதன் அடிப்படையில் தான் ஒரு ஜாதகமே செயல்பட ஆரம்பிக்குது. அதனால் லக்னத்தின் அடிப்படையில் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிற வீடியோ, இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள், இனி வருங்காலங்களில் நான் போடக்கூடிய அத்தனை பதிவுகளும் லக்னத்தின் அடிப்படையில் தான். ஆக ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பதிவை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பலன் கரெக்டாகவே வரும். இந்த ஹேவிளம்பி தமிழ் வருஷம் சித்திரை 1ஆம் தேதி பிறக்கிறதுக்கு போல் பங்குனி 31ஆம் தேதியே பிறக்குது. மகர லக்னத்தில் துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இந்த தமிழ் வருஷம் பிறக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய கடக லக்னத்திற்கு 7வது லக்னத்தில் வருஷம் பிறக்கிறது சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் இந்த வருஷம் முக்கியமான 2 பெயர்ச்சிகள், குறிப்பாக ராகுகேது பெயர்ச்சி ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி, அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் குரு பெயர்ச்சி, இது ரெண்டுமே இருக்குது. ராகு பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கும்பராசியிலேருந்து மகர ராசிக்கு வர்றார். குரு பகவான் கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே சனி தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இடையில் அவர் ஒரு 4 மாதம் வக்ர நிவர்த்தியாகி பின்னோக்கி விருச்சக ராசியில் சஞ்சாரம் பண்ணுவார். இந்த கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையில் இந்த ஹேவிளம்பி வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். பண வரவு பொருள் வரவு உண்டு.
அதே சமயத்தில் இந்த காலங்களில் நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்கணும், இது ரொம்ப முக்கியம். பணப்புழக்கங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு உண்டு. ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு. ஒரு சிலருக்கு முன்னோருடைய சொத்து அல்லது கணவன் அல்லது மனைவி மூலமாக பணவரவு ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த கடகலக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக புதன் வர்றார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். இது வரைக்கும் உங்கள் முயற்சியில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு அல்லது உங்களை அப்டேஷன் பண்ணுவதற்கு இந்த காலத்தில் நிறைய முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க. அதோட லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்னு சொல்கிற மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டே சம்பாத்தியம் பண்ணுவீங்க. சம்பாத்தியம் பண்ணிகிட்டே படிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் நிறைய பேருக்கு உண்டு. அதோட புதன் உங்களுடைய சகோதர சகோதரிகளை சொல்லுவதால் அவர்களும் சிறப்பாக இருப்பார்கள். உங்களால் அவர்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. நெருங்கிய உறவினர்களாலும் உங்களுக்கு சகாயம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது ரொம்ப விசேஷம். எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு நாலாம் இடம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நான்காம் இடம் வண்டி வாகனங்கள், நிறையா ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் இந்த வருஷம் நிறைய வாங்குவீங்க. அது மட்டும் இல்லை, இடங்கடம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, ரெடி பில்ட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கு நிறைய பேருக்கு சந்தர்ப்பங்கள் அமையும். அதோட உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. இந்த காலகட்டங்களில் வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். நீங்கள் வேலையை விட்டு ஒரு சிலர் வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் இது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. 5 வந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. ஸ்போர்ட்ஸ் பிளேயர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லணும். என்டர்டைன்மெண்ட்டும் ஜாஸ்தி இருக்கும். அடிக்கடி டூர் போவீங்க. விசா பாஸ்போர்ட் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் வந்து சேரும். அது உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி வர்றாரு. அது ரொம்ப விசேஷம். ஆறாம் இடம் சர்வீஸ் ஸ்தானம். வேலையை விட்டுட்டிங்கன்னா கூட அடுத்து வேலை கிடைக்கும். கம்பெனியை மாற வேண்டிய சூழ்நிலை அல்லது சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. இருந்தால் கூட ஆறாம் இடம் சர்வீஸ் ஸ்தானம் வலுவாக இருப்பதால் வேலை உடனே மாற்று வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு.
நிறைய லோன் வாங்குவீங்க இந்த வருஷம். கடனும் அதிகரிக்கும். நோயினுடைய தன்மையும் இந்த வருஷம் அக்ரவேட்டாக இருக்கும். அதனால் ஹெல்த்தில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை பார்க்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. உங்களுடைய 7ஆம் அதிபதியாகவும் சனி வந்து 6ஆம் இடத்தோட சஞ்சாரம். ஸோ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிற நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸும் உண்டு. ஆனாலும் இறுதியில் சனி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் அந்த லவ் திருமணத்தில் முடிவதற்கும் ஒரு சிலருக்கு உண்டு. செகண்ட் மேரேஜ் பாசிபிலிட்டிஸும் ஒரு சிலருக்கு அமைவதற்கான காலங்கள் இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாகவும் சனி வந்து 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. எதிர்பாராத தனவரவு உண்டு. அரசாங்கத்தால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக குரு வர்றார். அவர் 3ஆம் இடத்துல ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார். அப்புறம் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு நிறைய பேருக்கு. அப்ராடிலேருந்து வரக்கூடிய செய்திகள் சாதகமாக இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு பண வரவு, பொருள் வரவு உண்டு. ஹையர் எஜுகேஷன் காரணமாக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸும் வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு சந்தர்ப்பங்கள் அமையும். அதோட கம்பெனி அடிக்கடி மாற வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமையும். உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அரசாங்கத்தால் சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினவங்க, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினவங்க பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, ப்ரொமோஷன், நல்ல ஹானர் அண்ட் ப்ரெஸ்டீஜ். ஒரு சிலருக்கு அவார்டு அல்லது ரிவார்டு ரெண்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு. இது அத்தனையுமே செவ்வாயால் உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக வர்றாரு. அவரே லாபாதிபதியாக வர்றார். நண்பர்களால் உங்களுக்கு சகாயம். 11ஆம் இடம் நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்லுவது, அவர்களால் நன்மை. அது மட்டுமல்ல, உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாகுவதில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி எல்லாமே இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக புதன் வர்றார். இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, விரயத்தினுடைய தன்மையும் அதிகமாக இருக்கும். வருமானம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு விரயங்களும் இருந்துகிட்டு இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அதுவும் இந்த வருஷம் நடக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதனால் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உண்டு.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப பெயர், புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நற்பலன் என்று தான் சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த காலேஜ், ஸ்கூல், யூனிவர்சிட்டி கிடைப்பதற்கு, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகுவதற்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. குழந்தை பாக்கியத்தில் இருந்த அப்டக்கிள்ஸ் ஒரு சிலருக்கு நீங்கி குழந்தை கிட்டு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி ஆக சனி சஞ்சாரம் செய்கிறதுனால ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சின்ன பிரச்சனையான முதலே சொன்ன மாதிரி நல்ல டாக்டரை பாருங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாக வர்றாரு. தெய்வ அனுகூலத்தை கூட்ட வேண்டிய சந்தர்ப்பம். ஒன்பதாம் அதிபதியாக குரு இருக்கிறனால அடிக்கடி குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லது. இந்த வருஷம் நீங்கள் முருகனை கும்பிட்டு வந்தீங்கன்னா அவரால் உங்களுக்கு நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறனால முருகனை மட்டுமல்ல, வியாழக்கிழமை பிரம்மாவை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகவும் எதிர்பார்த்த நற்பலங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.